அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்காக நாங்கள் இங்கிருந்து மக்களுடைய பிரச்சனை பேசுகிறோம்.
நான் பார்த்தா பைத்தியக்கார, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன். வெளிநாட்டு அன்றிமாருக்கு அன்பு கோரிக்கை வைப்பேன்.
இது கதரைக்கான ஆசை அல்ல, இது என்னுடைய ஜனநாயக உரிமை என்று.
ஊசிக்கார டாக்குத்தர் எம்பிக்கு வாயில கண்டன் தானே.
ஆடித்தனமான முரண்டுத்தனமான செயல்பாட்டை செய்கிறதுக்கு வார.
என்னத்துக்கு நல்லூர் கோயிலை இடிக்கோணும் எண்டனியல் பவளம். கையோட தேத்தனிய கொண்டு வாவே, குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவான். புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? டாக்குத்தரை நினைச்சா பல பாட்டுகள் ஞாபகம் வருகுது. நான் பார்த்தா பைத்தியக்கார, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பாப்பே. நான் பார்த்தா பைத்தியக்கார, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பாப்பே. நான் பார்த்தா பைத்தியக்காரன். ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து, இப்போ ஊளையிட்டு என்ன லாபம் என்னை பார்த்து. ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து, இப்போ ஊளையிட்டு என்ன லாபம் என்னை பார்த்து. காலம் நெருங்குது கதை முடிய, இந்த காட்டுநரி கூட்டத்துக்கு விதி முடிய. காலம் நெருங்குது கதை முடிய, இந்த காட்டுநரி கூட்டத்துக்கு விதி முடிய. ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து, இப்போ ஊளையிட்டு என்ன லாபம் என்னை பார்த்து. என்னப்பா பாட்டு பாடுறீங்க? ஓமடி பவளம், நம்மட டாக்குத்தர நினைக்க பாட்டு பாட்டா வருகுது. மனுஷனுக்கு இப்ப வாயில தான் கண்டம், பெண்டு கலட்ட அடி வாங்காத குறைதான். டாக்குத்தர் கைதாகிய விடயம் சமூக வலைத்தளங்களில் வந்தது. ஆனா அவருக்கு கைவிலங்கு போடையில. போக்குவரத்து வழக்கில சிக்குப்பட்டு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட வேளை கோட்டை போலீஸில் சரணடைஞ்ச டாக்குத்தர் தங்கத்தோட செல்லம் கொஞ்சி கொண்டு ஏதோ மணமேடைக்கு போற மணமகன் மாதிரி சிரிச்சு கொண்டு போனதை பார்க்க சனத்துக்கும் சிரிப்பாத்தான் கிடக்கு. இண்டையான் புதினமும் மன்மதன் டாக்குத்தரை பற்றித்தான் நம்மட பச்சியும் வெளுத்து வாங்குது. பவளம் கையோட தேத்தனிய கொண்டு வாவே, குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவான். சாது மிரண்டா காடு தாங்காது எண்டு வினா. நேற்றைக்கு சண்டிலிப்பாயில அதுதான் நடந்திருக்கு. ஊசிக்கார டாக்குத்தர் எம்பிக்கு வாயில கண்டன் தானே.
என்ன கதைக்கிறோம் எங்க கதைக்கிறோம் என்றது அவருக்கே தெரியாது. வாயில அந்தந்த நேரத்துக்கு என்ன வருகுதோ அதை அடிச்சு விட வேண்டியதுதான். பிறகு அதை வச்சு அவர் தனக்கு தானே நெகட்டிவ் விளம்பரம் தேடிக்கொள்ளுவார். அதுக்கு பிறகு வழக்கு செலவு, கார் வாங்க காசு என்று வெளிநாட்டு அன்றிமாருக்கு அன்பு கோரிக்கை வைப்ப. அவை தேவையான காசை அனுப்பினதும் வெளிநாட்டுக்கு கோப்பை கழுவத்தானே போனியல் செம்மறியல் என்று அங்க உள்ளவைய தாளிச்சு எடுப்ப. பிறகு பார்லிமெண்ட்டுக்கு போய் தேசிய தலைவர் தான் என்ற தெய்வம் என்று பிச்சு உருமுறதை பார்த்துட்டு எங்கட வெளிநாட்டு கண்மணியல் சில்லறையை டொலரிலும் யூரோவிலும் சிதற விட்டுவினான். அதை பொறுக்கி எடுத்துக்கொண்டு ஏதும் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் வைத்த நிரப்பி போட்டு மக்களின் பிரச்சனையை கதைக்க வேண்டிய பார்லிமெண்டில் மத்தியானம் குத்தசி சோறும் சொதியந்தான் கேன்டீனில் கிடைக்குது. இந்த அநியாயத்துக்கு முடிவே இல்லையோ என்று ஓலம் பாடுவர். இப்படி ஆள் செய்கிற குரலி வித்தைகளை பார்த்து சனத்துக்கும் பொழுது போகும். இப்படிப்பட்ட அந்த ஊசிக்கார எம்பி எங்க வாய் வைக்கக்கூடாதோ அந்த விஷயத்தில் வாய் வச்சிட்ட. நல்லூர் என்றது எங்கட தமிழ் ஜனத்துக்கு உயிர் மாதிரி. அப்படிப்பட்ட நல்லூர் கோயிலை கேவலப்படுத்தி பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி வெளியில வந்ததும் ஜனங்கள் எல்லாரும் கொதிச்சு போட்டினான். போன கிழமை மகாநாயக்கர் மாரிட்ட போய் கையில பிரித் நூல் கட்டினதோட ஊசிக்கார எம்பின்ற கதை பேச்சுகளும் ஒரு மார்க்கமாத்தான் இருந்தது. அதே பிளானில தான் நல்லூர் கோயிலை பற்றியும் ஆள் கேவலமா கதைச்சிருக்குது. அப்படி கதைச்ச சூடு ஆற முதலே சண்டிலிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நேற்றைக்கு ஆள் தண்ட தங்கத்தோட போயிருக்கு. ஏற்கனவே கொதிச்சு போயிருந்த சனங்கள் ஊசிக்காரர் கண்டதும் அப்படியே அப்பி பிடிச்சிட்டினான். என்னத்துக்கு நல்லூர் கோயிலை இடிக்கோணும் எண்டனியல் தையிட்டி போராட்டத்துக்கு போனவையெல்லாம் அசலம் அடிக்கத்தான் போனவையோ என்று அவையல் கேட்க ஊசிக்காரருக்கு வேத்து விறுவிறுத்து போட்டது.
உடனேயே ஆள் தந்த தங்கத்தையும் இழுத்து கொண்டு வெளியில வந்துட்டார். வெளியாலையும் சனம் விடையில ஆளை பிடிச்சு கேள்வி கேட்டு சிப்பிலி ஆட்ட ஆளும் தந்த பழைய கோலம் கொண்டு கொந்தளிச்சு நீ ஓயல் படிச்ச நீயோ என்று படிப்பு கதையில இறங்கிட்டார். ஆனால் சனமும் விடையில, நாங்கள் ஓயல் மட்டுமில்லை ஏஎல்எம் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம், மற்றவ மாதிரி எங்களை பேக்காட்டா இயலாது என்று சொல்ல, நான் நல்லுரை இடிக்கோணும் என்று சொல்லேல நீ ஒருக்கா போய் வடிவா கேட்டுப்ப, நீ எல்லாம் கட்சிகளுக்கு கொடி பிடிக்கிற ஆள் தானே என்று சனத்தை பார்த்து காவாலி விடுகாலி மாதிரி கத்த தொடங்கிட்டார். ஒரு எம்பி சனத்தோட எப்படி கதைக்கோணும் எப்படி நடக்கோணும் என்று முதலில் ஊசிக்காரருக்கு யாரும் சொல்லி கொடுங்கோ. கேள்வி கேட்ட சனத்தோட கதைக்க தெரியாதவருக்கெல்லாம் முதலமைச்சர் கனவுதான் ஒரு கேடு கண்டியலோ.
நீரால
நான் கதைக்கல. இதுல வந்து மீடியால வந்ததை தான் ஜனம் கதைச்சு.
நாங்கள் மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்துதான்
பிரச்சனைக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க.
சார் காய்ச்சி பண்ணிக்கிறேன்.
எல்லா மீடியாலும் தானே வந்து
நீங்க
போய் முழு முழு ஸ்பீச்சாயும் எடுத்து பாரு.
எங்களை வந்து கேட்குறீங்க.
சும்மா வாய்க்குல வருது.
நாங்களே கதைக்க போறோம்.
சும்மா கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும்.
சட்டப்படி ஏற்ற மாதிரி வாழ்க்கணும்.
நான் சொன்னேன் நன்றி சொல்லிக்க சொல்லி 7ஆம் ஆண்டுல தீட்டேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சவங்களும் சொல்லுவோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை தரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையா பார்த்து கதைக்கணும். நாங்களும் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். எங்களை மக்களா தெரிவு போனாக்கள் நீங்க.
நீங்க ஒண்ணு மக்களை நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி என்று பார்த்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
கண்டாட்டம். நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்த உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சட்டப்படி ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
இதுக்கு நீங்க உங்களுக்கு வரையலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. கதைச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா உங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் மேல வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையிட்டி மாதிரி
கையெட்டி கதை இங்க கதைக்க தேவையில்லை.
கையிலட்டி கதை நாங்க இதுல கதைக்க வரவே
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி கூப்பிடுறார். நானா தையிட்டி கூப்பிடுறது?
கையெட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூப்பிடுற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒரு சண்டையா உறுதி இருக்கா?
அது வந்து ஏஜிஓஸ்ல கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத
ஏஜி ஆஃபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன காய்க்கிற உனக்கு
நீங்க
விகாரம்,
இந்த நாலேஜ் அவ்வளவு, இந்த
மரியாதையா கதைக்கணும்.
சட்டவிரோத விகாரம்.
நாலேஜ் அவ்வளவுதான்.
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற
அதான் உங்களோட
இங்க கதைக்க வேண்டிய
உறுப்பினர் என்ன
நாலேஜ் அவ்வளவுதான்.
பிரச்சனை இல்லை.
உங்களோட கதைக்கிறது எங்களை செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க கைகட்டி பற்றி கதைக்கவே இல்லை.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க கைகட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்கவே இல்லையே. கைகட்டி கதையை நாங்க நடத்தவே இல்லையே.
விளங்கல விளங்கல. இங்க என்ன என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
கைகட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்றால் நீங்கள் மரியாதைங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்லை,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்கள
நாங்க கட்சி எங்க சார்?
மக்கள்ன்றதை பார்த்து பண்ணிக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்லை, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறோம். அங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா.
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்லை, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்தும் போவாய்
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரதேச வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தவன்.
அவ்வளவுதான்.
சொல்றேன்.
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ போட, நீ வாசவ
சாப்பிடாதீங்க. விடுங்க விடுங்க விடுங்க.
ஏ நீ சந்தை பத்தி கதைக்க கதைக்காத.
மண்டைய சரக்குல என்ன ஓயலாவது படிச்சனியாமா நீ? ஓயலாவது படிச்சனி ஏழு படிச்சு போட வந்து காய்ச்சோண்டு காய்.
நாங்க படிச்ச விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 இல்லை 203 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு நிக்காது.
நாங்களும் பாரம்பரிய சார்.
சும்மா இல்ல புடு புடுக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நாங்கள் சொந்த இடம் விழாந்தான். நீங்க விடாட்டிங்கன்னா நாங்க அடுத்த முறை வேற போவோம்.
கிழிப்பீங்க நீங்க.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அதில் கடைசி டைமில் தவிசாளருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. அந்த டைமில் தவிசாளரை பாராளுமன்ற உறுப்பினர் என்று தான் ஒரு பெரிய ஒரு ஆள் நினைச்சு கொண்டு எங்களோட வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளரை கேவலமான ஒரு வார்த்தைகளால பயன்படுத்தி, மற்றது நாங்கள் 30 ஓட்சால வந்து நாங்களாமான்னு சொல்லி நீ பெரிய ஆளோ என்ற எண்ணங்கள் கருத்துக்களோட எங்களோட முரண்பாட்டுக்கு வாரு. இவர் நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆட்கள். இவர் எல்லா மக்களாலையும் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் போன ஒரு ஆள் இப்படியான அகிலியமான வார்த்தைகளால எங்களோட பேசக்கூடாது, கதைக்கக்கூடாது. மக்களை நல்லூரா இடிச்சு இடிப்போம் என்று ஒரு வார்த்தையை கூறிவிட்டு இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சொல்றார் தான் அப்படி ஒரு வார்த்தையும் பயன்படுத்தலையாம. அவர் பயன்படுத்தினாரோ பயன்படுத்தலையோன்றதை எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கணும். எல்லா சேனல்களிலும் எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கணும். அதால ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களை ஒரு கேவலப்படுத்தி இன்றைக்கு ஒருங்கிணைப்பு கூட்டத்துல ஒரு எங்களை மரியாதை தராம நீ பெரிய ஆளோ நான் பெரிய ஆளோ என்ற ஒரு எண்ண கருத்தோட எங்களோட சரியான முரண்பாடு செய்தவர். இத நாங்கள் யார் யார் மூலம் கலைக்க வேணும்னு சொல்லி எங்களுக்கு உடனடியாக தீர்வு தர வேணும். மக்கள் ஒரு கேவலங்கட்ட ஆட்கள் இல்லை. மக்கள் இல்லாமல் அவர் பாராளுமன்றம் போயிருக்க இயலாது. பாராளுமன்றம் போயிருக்கிறவர் மக்கள் ஒரு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொண்டு வந்து மக்களோட கதைக்கிறது தான் அவர் வார. பிரதேச சபைக்கு வெளியால வந்த பிறகு நாங்க மெம்பர்மார் சேர்ந்து கூட்டி கலைச்சு கொண்டு இருக்கக்குள்ள எங்கட கூட்டத்துக்குள்ள வந்து தான் இதை பற்றி கதைச்ச நானோன்னு சொல்லி எங்களுக்கு காட்டுத்தனமான முரண்டுத்தனமான செயல்பாட்டை செய்கிறதுக்கு வார. அவரும் பெரியவளான் பெரியவளான் என்று சொல்றேன், நாங்களும் பெரியவளான் மக்கள். அவரும் ஒரே ஊரான், நானும் ஒரே ஊரான். அவர் அதுக்காக தந்த வசம் வச்சு கொண்டு மக்களை கேவலமான வார்த்தைகளால பயன்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் என்னத்துக்கு?
இல்லாம போயிருப்படி நாங்க செத்த வேண்டாம். சிராமோ சிராமோ முப்புரேங்க பிடிக்காத ஓவரா. ஒரு கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர், கட்சி தொண்டர், வட்டார செயலாளர் எல்லாரும் எல்லாரும் செத்து போயிடும். ரெண்டு பேரும் செத்தா ஒரு கட்சியே மோட்டர் சைக்கிள்ல போகுது. எப்படிப்பட்ட பிச்சைக்கார கட்சி? சிராமோ அவசி.
அடிக்க பள்ளிகளை அடிக்குது ஆடி ஆடுதான் என்ன கோபம். இதே நான் பைக் ஓட்டு ஆடையில மழை வர பெய்யுது. ஏய் படி ஆனா கவுசி மழை பெய்யுது போடல நிப்பாட்டு.
நாங்க அதுக்கு மரியாதை கொடுத்துட்டு நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
அங்க விடம் அந்த எங்க அவனை கூப்பிட கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இதுல மக்கள் நாங்க இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிப்போம்.
அப்படி என்ன குளாருங்க. அத தையடியில தான் கேக்குறீங்க.
அப்படி குழாவி நாங்களுக்கு ஒரு முடிவு இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்க தைரிட்டி கதை இதுல
தையட்டி கதையை நாங்கள் இங்க
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்தலாது
கதைக்க வரையில பெண்கள் நாங்கள்
கதைக்க வேற சார். நாங்க
சரிதானே?
சாராக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீங்கள காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்க மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்துதான்
பிரச்சனைக்கு தான் வந்த நாங்க.
மீடியால வர சார் வருது படம் முழுக்க எல்லா மீடியாலும் தானே
சார் காய்ச்சல்
நீங்கள்
வந்தது.
போய் முழு முழு ஸ்பீச் எடுத்து பாரு.
மீடியால போட்டுட்டு
சும்மா சும்மா வாரம்
எங்களை வந்து கேக்குறீங்க, நாங்களே கதைக்க போறோம். எங்களுக்கு என்ன கதைக்க?
சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்றாரு.
ஜோதிச்சு கதைக்க நின்று சொல்லி ஏழாம் ஆண்டுல திருச்சேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சோன்னு தான் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வேற?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையா பார்த்து கதைக்க வேணும். நாங்கள் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். நீங்களா மக்களா சரி செய்யப்பட போனாக்கள் நீங்க.
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க கட்சி கட்சி என்று பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கிறாங்க.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
கண்டாண்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்த உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்களால் தெரிவு செய்யப்பட்டதுதான் பெருவனம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
திருச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் மாதிரி வந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி நிக்க வேண்டியான் கையடி மாதிரி
தையிட்டி கதை இங்க கதைக்க தேவையில்லை, அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தாய்லட்டிக்காக நாங்க இதுல கயக்க வரவே இல்லை
கையடி கூப்பிடுறார். நானா தையடி கூப்பிடுறது?
தையிட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூப்பிட உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தண்டே உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன காய்க்கிறது?
சார். நீங்க மரியாதையா கயக்க வேணும்.
விகாரம், சட்டவிரோத விகாரம்.
நாங்க சொல்லுவோம்
நாலேஜ் அவ்வளவுதான்.
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்,
எல்லாருக்கும் மரியாதை இல்லாத பாரமன்ற
அதான் உங்களோட
இங்க கதைக்க வேண்டிய
உறுப்பினர் என்னத்துக்கு
நாலேஜ் அவ்வளவுதான்.
பிரச்சனை இல்லை.
உங்களோட கலைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கும்.
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி முதல்ல கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்கவே இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விடாங்க விடாங்க என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லை.
நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மற்ற இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல, மக்கள்
கட்சியா இல்ல அப்ப நீங்க
நாங்க கட்சி சார்.
என்றே பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா அங்க இங்க போறதுன்னா 5 ரூபா 10 ரூபா காசு.
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போவாங்க
நீங்க அப்படி யோசிக்கிற, நாங்க மக்கள், நாங்க மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
பிரசாப வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
சொல்றா.
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ போட, நீ
சாப்பிடாதீங்க, விடுங்க விடுங்க.
நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத.
இப்படியே காய்ச்சி கொண்டு
மண்டைய சரக்குல என்ன ஓயலாவது படித்தனியாம்மா நீ? ஓயலாவது படித்தனியா?
நாங்க ஏன் படிச்ச சார்?
ஏழு படிச்சு போட வந்து காய்ச்சி கொண்டு காய்
நாங்க படிச்ச விழாந்தா, நாங்கள் பிறந்தது விழாந்த.
பரம்பரை 100 இல்ல 200 3 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு நிக்காது.
நாங்களும் பரம்பரை சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் எந்த விழாந்த.
சும்மா இல்ல புறக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுங்க.
நீங்க விடாட்டிகளும் நாங்க அடுத்த முறை வருவோம். போங்க.
கிழிப்பீங்க நீங்க.
நான் மானிப்பாய் பிரதேச சபையினுடைய தவிசாளர். இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்காக கலந்து கொள்வதற்கு வருகிற பொழுது மானிப்பாய் பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் இதில் ஒரு சிறிய போராட்டத்தை நடத்தினார்கள். உறுப்பினர்களை கலந்து கொள்வதற்கு அவர்கள் இல்லை, தவிசாளரும் 2 உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் என்று அந்த சர்க்குலர் அடிப்படையில் அவர்கள் தங்களையும் விட வேண்டும் என்று இதிலே போராடினார்கள். பின்னர் வேண்டுதலுக்கு அமைவாக 5 பேர் உள்ளே வர சொன்னார்கள். சரி, நாங்கள் அங்கு போனோம். போன நேரத்தில் இருந்து போன பொழுது தவிசாளருக்கு ஒதுக்கப்பட்ட கதிரை மக்களுடைய பின்புறத்தை பார்க்கக்கூடிய மாதிரிக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அந்த அபிவிருத்தி குழு தலைவர்கிட்ட முகத்தையே பார்த்து பேச முடியாத ஒரு பின்புறமாக ஒதுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக நான் அந்த இடத்துல கேட்டேன், இப்படி ஒரு முதற்குடிமகனை மக்களினுடைய பின் முதுகை பார்த்து கொண்டிருக்கிறது கதிரை ஒதுக்குறது தவறு, எனக்குரிய ஆசனத்தை தாருங்கள் என்று. அதன் பின்னர் மேலே இருந்த இதிலே கொண்டு போய் என்னுடைய போட்டை வைத்தார்கள். நான் அதில் போய் உட்கார்ந்தேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் புரோட்டோகாலின் படி இப்படி இருக்க இயலாது, கீழே இருங்கோண்டு. சரி, நான் சொன்னேன், எனக்கான இடத்தை ஆசனத்தை சரியான இடத்துல ஒதுக்கி வையுங்கள், அதுக்கு பின்னாடி நான் போகிறேன் என்று. ஆகவே பின்னர் ஒரு இடத்தை ஒதுக்கினார்கள். அந்த இடம் ஓரளவுக்கு மக்களை பார்த்து பேசக்கூடிய இடம். ஆகவே அந்த போட்டை தூக்கி வைத்த பொழுது கூட நான் திருப்பி கேட்டேன், இந்த போட்டை யார் வச்சது? நானும் வச்சது இல்லை, நீங்களாம் வச்சது, திருப்பி திருப்பி மாத்திரியல். அதிலே நான் ஒரு தெளிவுபடுத்தினேன், இது கதரைக்கான ஆசை அல்ல, இது என்னுடைய ஜனநாயக உரிமை என்று. நான் நினைத்திருந்தால் அந்த இடத்திலேயே இந்த இடத்தை விட்டு நான் போயிருக்க முடியும். ஆனால் என்ன மக்கள் வாக்களித்து தெரிவு செய்தவர்கள், இந்த பிரதேசத்தில் நடந்த அனர்த்தங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கு, அது தொடர்ந்து பேசப்படும். ஆகவே அதுக்காகத்தான் என்னை அவமதித்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமான ஒரு விடயத்தை நான் இருந்து கதைக்க வேணும் என்று இருந்தேன். ஆனால் ஆரம்பத்திலே இருந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்கே மாநகர சபை குப்பமேடு பற்றி பேசுகிற பொழுது சுமந்திரனுக்கு வழக்கு போடுங்கள் என்றார். அப்பொழுதே நான் உடனே சொன்னேன், மாநகர சபைக்கும் சுமந்திரனுக்கும் என்ன சம்பந்தம்? மாநகர சபை குப்பமேட்டுக்கும் சுமந்திரனுக்கு ஏன் வழக்கு போடணும் என்று திருப்பி கேட்டுவிட்டிருந்தேன். தொடர்ச்சியாக அப்படியே வந்து வந்து கடைசியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரை குற்றப்படுத்தி அவர்கள் ஒரு ஒன்றுமே செய்யவில்லை என்று சொன்னதனாலே நான் தெளிவுபடுத்தி சொன்னேன், உங்களைப் போல அல்ல, யாரையும் போல அல்ல, இதுல ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பிரதிநிதிகள் நாங்கள் இருக்கிறோம், அவை என்ற ஆட்சி தான் நாங்கள், எங்களுடைய ஆட்சி என்ற தமிழரசு கட்சியுடைய ஆட்சி, நாங்கள் இங்கு இருக்கிறோம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இங்கிருந்து மக்களுடைய பிரச்சனை பேசுகிறோம். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து எங்க இங்க அரசியல் பேசாதீங்க. சுமந்திரன்ல தொடங்கி ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் என்று வந்து இந்த கூட்டத்தை வந்து நிறுத்தி வச்சுக்கிறீர்கள், நிப்பாட்டி வச்சுக்கிறீர்கள். ஆக இந்த கூட்டத்தில் இருக்கிறதுக்கான எந்த உரிமையும் எனக்கு கிடையாது, நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நான் இந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன். இது அபிவிருத்தி சார்ந்த கூட்டம், அரசியல் இன்னொரு தாக்கி பேசுவதற்கான கூட்டம் அல்ல என்பதனால நான் அந்த இடத்தை விட்டு வலிக்கிட்டு வந்துவிட்டேன்.
மரியாதை கொடுக்கல, நாங்க மரியாதை கொடுக்க நாங்க மக்களால வந்தோம். நாங்க
மக்களால வந்து மக்களால
மக்களால போட்டு போட்டு அவர் சொல்லி போட்டு போறார் 30 போட்ஸால போனவர் ஆமாண்டு. நாங்க 30 போட்ஸால நாங்கள் போகல. நாங்க போன 197 போட்ஸால தான் மக்களால போனாங்க நாங்க.